இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக எழுதப்பட்டதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்குது. எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போடுறத வச்சே நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க, உங்களதை நான் செயல்படுத்தி பார்க்குறேன், அதில் எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னால் உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். சொல்லலை, யாருமே சொல்லலை, நீங்கள் எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காமல் நீங்கள் உங்கள் கா காலத்தை நீங்கள் வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்கன்னா அந்த இடத்தில் நிறைய பாதகங்களை அமை அமைஞ்சிடுது, நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதனால் இப்போ இப்படி இருக்குங்க நேரம், இந்த வழியாக போங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும்னு யாராவது ஒருத்தவங்க சொன்னால் நம்ம அந்த வழி போகும் பொழுது நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது மீனராசிக்கு. மீனராசிக்காரர்களுக்கு எப்பொழுதும் மாற்றங்கள் இருக்கக்கூடிய தருணமாக தாங்க இருக்குது. உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான், அதாவது உங்கள் ராசிநாதன். உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எளிமையான முறையில் இந்த பதிவை நம்ம பார்க்கலாங்க. மீனராசிக்கு குரு பகவான் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை தாங்க கொடுக்குறார். பண வரவை ஏற்படுத்துகிறார். உங்களுக்கு இது நாள் வரையிலும் இல்லாத சில சலுகைகள் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குது. மதிப்பீடு, உங்கள் மீது மதிப்பு மரியாதை ஏற்படக்கூடிய தருணங்களாகவும் இருக்குதுங்க. புதிய வேலை வாய்ப்புகள் வரக்கூடிய தருணம். அதே போல் எனக்கு வேலை இல்லை, புதிய வேலையை நான் தேடலாமான இந்த காலகட்டம் உங்களை வேலை தேடி வரக்கூடிய தருணமாக இருக்குது. பண உயர்வு ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. வாழ்வாதாரம் இப்பொழுது உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. இது நாள் வரையிலும் எத்தனையோ கஷ்டங்களையும் எத்தனையோ துயரங்களையும் அவமானங்களையும் சந்தித்து வந்த உங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் மருந்தாக இந்த காலம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. சொந்த தொழில் செய்யக்கூடிய மீனராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா வியாபாரம் தொழில் எல்லாம் சிறப்பு மிக்கதாக மாறுது. அதனால் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார விரயத்தில் இருந்து இனி கொஞ்சம் மேலோங்கி வரக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. ஏன்னா மேலோங்கி வந்தால் தான் இனி வர வாழ்வாதாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏழரை சனியால் தான் நான் கஷ்டப்படுறேன்னு யாரும் சொல்ல முடியாது மீனராசியை பொறுத்த வரையிலும். ஏன்னா ஏற்கனவே அவங்க பல சங்கடங்களை சந்தித்து தான் வந்திருக்காங்க.
குடும்ப உறவுகளாலேயே, நெருங்கிய உறவுகளாலேயே நீங்கள் நிறைய பாதிப்புகளை அடைஞ்சிட்டீங்க. நிறைய பிரச்சனை எத்தனையோ இடங்களில் மற்றவங்களுக்காக போட்டி போட்டு அவங்கக்கிட்ட சண்டை போட்டு மற்றவங்களை காப்பாற்றணுன்னே இன்னைய வரைக்கும் உங்கள் பேரை கெடுத்து அசிங்கப்படுத்தி வச்சுருக்கீங்க. அப்படிப்பட்ட மீனராசிக்கு இப்போ நல்ல பலன். இப்போ நீங்கள் உங்களை தாங்க நினைக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. அதை ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஆனால் உங்களுக்கு யாரும் முன்னே நிற்க வர்றதே கிடையாது. சில இடங்களில் மற்றவங்களுக்கு செஞ்ச நன்றி கூட இல்லாமல் அவங்களே உங்களுக்கு துரோகத்தையும் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் தெரிஞ்சு தான் இப்போ காலத்தை வந்து வீணாக்கக்கூடாது, இனிமேலாவது என் வாழ்க்கையை நான் வாழணும்னு பல மீனராசி முடிவு எடுத்துட்டீங்க. பல பேர் தீர்க்கமாக முடிவு எடுத்தாச்சு. போதுண்டா சாமி, எல்லாருக்கும் நிறைய நல்லது பண்ணிட்டு கடைசியில் நம்ம பேர் தான் கெட்ட பேர் ஆயிடுச்சு, நமக்கு தான் எல்லாமே வந்து இழப்பாக இருக்குது அப்படிங்கிறதுனால தெளிவாக உங்களுடைய விளக்கமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களை காப்பாற்றிக்க இப்போ முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஏன்னா ஏழரை சனி வந்த உடனே ஒரு பதட்டம் பயம் வந்துடுச்சு, நம்மளை எதுவுமே நமக்கு பிரச்சனையாயிடும் போல இருக்கு அப்படிங்கிற எண்ணத்தாலே உங்களை நீங்கள் சரியாக வச்சுக்கணும்னு நினச்சாலும் கொஞ்சம் சிக்கல்களை இது நாள் வரைக்கும் அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான அமைப்பு தாங்க. தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பை குரு பகவான் கொடுப்பது ஓரளவுக்கு உங்களுக்கு நேர்மறை எண்ணங்களை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. குடும்பத்திலையும் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பல கசப்பான விஷயங்கள்லாம் நீங்கிடும். விட்டு கொடுக்கறதா இருக்கும், ஒத்துமையாக இருக்க மாதிரி, ரெண்டு பேருக்குள்ள ஒரு சந்தோஷம், குழந்தைகளால் நிம்மதி அப்படியும் இருக்கும். அதே போல் சிலருக்கு திருமணம் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற வரன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, திருமண வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உங்களை நீங்கள் சரியாக அமைச்சிக்கக்கூடிய தருணங்கிறதுனால இப்போ யோசித்து எல்லாம் செய். அதே போல் உடல் ரீதியாக இருந்து வந்த பல சங்கடங்கள் நீங்குதுங்க. உடம்புல பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்த மாதிரி ஒரு சிலர் ரொம்ப வருத்தப்பட்டீங்க, நிறைய மருத்துவ செலவெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ உங்களுக்கு எளிமையாக சரியாகக்கூடிய தருணமாக போயிடுச்சுங்க. நான் விரயச்சனியில் இருக்கும்பொழுதே நிறைய இழப்புங்க. அதுவும் ஜென்ம சனிக்கு வந்த பிறகு உடம்பு எனக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல, எனக்கு பயமாக இருக்குன்றவங்க கூட அவர் வக்கர பயிற்சி ஆயிட்டார். சனி பகவான் இப்போ உங்களுக்கு வக்கர பயிற்சியில் இருக்கிறதுனால உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. கூடிய விரைவில் எல்லா விதத்திலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணமாக தாங்க இருக்குது. மனம் அழுத்தமெல்லாம் குறையணும். இப்போ நீங்கள் தான் உங்களை தயார்படுத்திக்கணும். மனசுக்குள்ளே இனிமேல் எந்த விதத்திலையும் கவலை ஏற்படுத்தி கூடாதுங்க. எல்லா கஷ்டத்தையும் ஏற்கனவே பார்த்தாச்சு, இனி வந்தாலும் அதை நான் எதிர்கொள்ளுவேன்னு ஒரு தைரியம் இருக்கணும். வராது. அதுதான் இப்போ உங்களுக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் கிடையாது. முதலீடு, பண முதலீடு செய்கிறீங்கன்னா அது சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். அதுதான் இப்போ ரொம்ப முக்கியம். பண விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டிய தருணத்தில் தான் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. முதலீடு பண்ணுறோம், பண விஷயத்தில் வந்து நான் வந்து கொஞ்சம் என்னோடய தொழிலை நான் விரிவாக்கம் பண்ண போகிறேன்னா செய்யலாம். ஆனால் அது சரியான அமைப்பான்னு பார்த்துக்கணும். கடன் வாங்கி எதுவும் செய்யக்கூடாதுங்க. கடன் வாங்கி செய்து நான் ச நல்லா சம்பாரித்து கடனையும் அடைச்சிருவேன், எனக்கான வருமானத்தையும் தேத்திக்குவேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது சாத்தியப்படாத காலம் இது.
கடன் நீங்கள் வாங்க ஆரம்பித்தா அது பாட்டு போய்கிட்டே இருக்கும். அளவுக்கு மீறிய கடனாக மாறக்கூடிய தருணமாக இருக்கீங்க. ஏழரை சனியில் இருக்கிறன்றதுல இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை விட ஏற்கனவே நீங்கள் பண்ணி வச்ச இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெலாம் இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு லாபகரமாக இருக்கக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் சரியான அமைப்பை தான் உங்களுக்கு குரு பகவான் கொடுத்துட்ருக்காரு. தைரியமாக இருக்க வேண்டிய இடத்துல நீங்கள் தைரியமாக செயல்படுவது ரொம்ப சிறப்பு. எந்த விதத்திலும் பேசும் பொழுது கொஞ்சம் ரொம்ப நிதானமாக பேசணுங்க. எடுத்தங்கவுத்தன் எந்த வார்த்தைகளையும் விட்டுறாதீங்க. சில நேரங்களில் உங்களையும் அறியாமல் சில கோபங்கள் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா கூட இருக்கிறவங்க எல்லாம் வந்து உங்களை ஏதாவது ஒரு பிரச்சனையை இழுத்து விட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கோபமானது வெளிப்படக்கூடிய தருணங்களாக இருக்குது. கொஞ்சம் நிதானிங்க. செலவுகளை திட்டமிட்டு சரியாக செலவு பண்ணுங்க. இன்றைக்கி வருதுன்றதுக்காக எல்லாத்தையும் எடுத்து செலவு பண்ணாதீங்க. திட்டமிடல் சரியாக இருக்கணும். குடும்ப பிரச்சனையை வெளியே சொல்லாமல் இருங்க. அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை நீங்களே சரி பண்ணிக்கொள்ள முடிவு பண்ணுங்க. அதெல்லாம் சரியாக போயிடும். வெளியே நீங்கள் சொன்னீங்கன்னா அது சரியாகாது. அது மேற்கொண்டு மேற்கொண்டு பிரச்சனையாகி பெரிய பிரிவினையை ஏற்படுத்தி விட்டுருங்க. சமுதாயம் அப்படி தான் இருக்குது. யாரையும் யாரும் அனுசரித்து இன்றைக்கி போகக்கூடிய சூழ்நிலை இல்லை. ஆனால் குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம சொன்னால் அவங்கெல்லாம் முதல்ல வந்து பேசுவாங்க, ஏன் இப்படி பரவாயில்ல விட்டு கொடுங்கன்ட்டு. இப்போல்லாம் யாரும் அப்படி சொல்கிறது இல்லை. உடனே பிரிஞ்சிருங்க, பிடிக்கலையா பிரிஞ்சிருங்கன்ற மாதிரியான அமைப்பு போயிடுச்சு. வெளியே எதுவும் சொல்லாதீங்க. எல்லா பிரச்சனையும் உங்களாலேயே சரி பண்ணிக்க முடியுங்கிற தைரியத்தோடு செயல்படுங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் குரு பகவானே உங்களுக்கு நல்ல அமைப்பில் தானே இருக்கார். மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்ல வேண்டிய இடத்துல தான் நீங்கள் இருக்கீங்க. யாரோட ஆலோசனையும் பெறக்கூடிய இடத்தில் நீங்கள் இல்லைங்கிறத தெளிவாக உணர்ந்தால் இந்த காலம் உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக போயிடலாம். இப்போ உங்களுக்கு குரு பகவான் ஒரு நல்ல அமைப்பிலிருந்து நிறைய மாறுதல்களை கொடுக்குறாருங்க. தொழில் வளர்ச்சியாக இருக்கட்டும், ஏற்கனவே வேலை செஞ்ச கம்பெனியில் கூட உங்களுக்கு ஒரு பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அவர்களுக்குரிய மரியாதையும் பணவரவு இடமாற்றம் எல்லாம் ஏற்படுங்க. பதவி உயர்வு எல்லா விதத்திலும் உங்களுக்குரிய காலமாக உங்கள் ராசிநாதன் இருப்பது உங்களுக்கு பலத்தை ஏற்படுத்துது. அடுத்து நாம் பார்க்க போவது பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான். சனி பகவான் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தொழிலில் மாற்றம் இருக்குது. எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையிலேயே உங்கள் சிந்தனை கூடுதலாக இருக்கக்கூடிய அவசியத்தில் இருக்கீங்க. புதிய நபர்களுடன் தொடர்பு உருவாகக்கூடிய தருணமாகவும் இருக்குது. அதனால் பண விஷயம், பொருளாதாரத்தை நான் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னும் பொழுது ரொம்ப கவனமாக இருந்து செயல்படுவது சிறப்புங்க. அதே போல் பண விஷயத்தில் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு அதை அந்த லாபம் வர வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். வரும்பொழுதே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா திருப்பி திருப்பி உங்களுக்கு பணம் இல்லாத போலேயே இருக்கும். கொஞ்சம் நிதானமாக இருந்து எல்லாத்தையும் செயல்படுத்துங்க. முதலீடு எல்லாம் சரியான காலம் இருக்கான்னு பாருங்கள். இந்த காலத்தில் முதலீடு பண்ணால் நமக்கு லாபம் கிடைக்குமான்னு பார்க்கணும்.
இப்போ பண்ணிட்டு கொஞ்ச நாள் போன பிறகு அதில் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் மன வலிமையாக தாங்கிக்கணும். மன வலியை அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. அதே போல் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா தம்பதிகளுக்கிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள், மன போராட்டங்கள் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குங்க. சனி பகவான் அப்படி இருக்கார். ஏன்னா ஜென்ம சனியில் இருக்கிறதுனால கணவன் மனைவியிடையே ஒத்துமை இருக்காம தான் இருக்கும். ஆனால் அதுலேயும் ஒரு சிலவங்க ஒத்து ஒழுங்காக அமைதியாக இருந்து வாழ்க்கையை தரமாக கொண்டுட்டு போகிறவங்களும் இருக்காங்க. இந்த காலத்துலேயும் இந்த சூழ்நிலையை அடாப்ட் பண்ணிக்கணும். அப்படி பண்ணிக்கிட்டாங்கன்னா படித்தவங்களோ படிக்காதவங்களோ, நல்ல ஒரு பதவியில் இருக்கவங்களோ, சாதாரண ஹவுஸ் ஒய்ஃபோ, அதெல்லாம் கணக்கு கிடையாதுங்க. மனசு மட்டும்தாங்க அந்த இடத்துல சரியாக நிற்கணும். அறிவு கூட நிற்க தேவையில்லை. மனசு மட்டும் இந்த இடத்த கரெக்டாக இல்லை, இது நம்ம வாழ்க்கை, இதை நம்ம தான் கெட்டியமாக பிடிச்சிக்கணும்னு நினச்சாங்கன்னா எந்தவித பாதிப்புகளும் இல்லாமல் சரியாக அமைச்சிக்க முடியும். எனக்கு ஏன் இது, எனக்கு ஏன் கஷ்டம், இவங்களால எனக்கு கஷ்டம் அப்படின்னுட்டு அந்த டைமை விட்டு பிரியக்கூடிய தருணத்தை அவங்களே ஏற்படுத்திக்கிறாங்க. அப்படிலாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. மீனராசி ஃபஸ்ட்டு கேட்டால் ரொம்ப அன்பானவர்கள் தான். எல்லா இடத்துலையும் பொறுத்து போகிறவங்க, சகிப்புத்தன்மையோடு இருக்கக்கூடியவர்கள். நேரம் இப்படி இருக்கும் பொழுது சில பிரச்சனைகள் உருவாக தான் செய்யும். ஆனால் அதுக்கு இடம் கொடுக்காம இருந்துட்டிங்கன்னா வாழ்நாள் முழுக்க உங்கள் வாழ்வாதாரமானது மற்றவங்களுக்கு உதாரணமாக இருக்கக்கூடிய அமைப்பாக மாறிடுங்க. சனி பகவானை பொறுத்தவரையில் உடல் ரீதியான சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடியதாக இருக்கும். மனநலத்துக்கு கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுற மாதிரி இருக்கும். டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்கும். திடீர்னு கோவம் வரும். ஏன் கோச்சுக்கிறோன்னே தெரியாது. சாதாரண ஒரு விஷயத்துக்கு கூட டென்ஷன் ஆகக்கூடிய தருணமாக இருக்கும். காரணம் என்னென்னா பிரச்சனை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி பிரச்சனை நாளைக்கு பிரச்சனை பரவாயில்ல, பல ஆண்டுகளாகவே பிரச்சனைகளை சந்தித்து வரும்பொழுது மனசுக்குள்ளே ஒரு கோபம் வரதான் செய்யுது. இருந்தாலும் அதையும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. கோபத்தை மட்டும் வெளிப்படுத்தாமல் இருந்துட்டிங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு சரியான அமைப்பை சனி பகவான் கொடுக்குறாரு. இப்போ நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீகத்தின் வழியிலே செல்வது ரொம்ப சிறப்புங்க. ஆன்மீக வழிபாடு, இப்போ கடவுள் வழிபாடு உங்களுக்கு அவ்வளவு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தியானம், நிறைய தியானம் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க. கோவில், எந்த கோவிலாக இருந்தாலும் போயிட்டு வாங்க. கொஞ்சம் மனசு சரியில்லை, கஷ்டமாக இருக்குது, நான் என்ன பண்ணுறது தெரியலன்னா உடனடியாக பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலாக இருந்தாலும் சரி, இல்லை பஸ்ஸு பிடிச்சி போகிற தூரமாக இருந்தாலும் பரவாயில்ல, போயிட்டு வாங்களேன். உங்களுக்குள்ள ஒரு மன அமைதி ஏற்படும். மனதுக்கு இதமாக இருக்கக்கூடிய தருணமாக இருக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு பாதிப்புகள் எல்லாம் குறைந்து வரக்கூடிய காலங்கள் அப்படி ஒரு சிறப்பான காலமாக மாறும். சில விஷயங்கள் உங்களுக்கானதாக இருக்கணும்னா சில விஷயங்களை நீங்கள் அடாப்ட் பண்ணி தாங்க ஆகணும். நம்ம நல்லா இருக்கணும், நமக்கு சரியான அமைப்பு ஏற்படணும்னா இறை வழிபாடு உங்களை சுத்தமாக நல்ல இடத்துக்கு கொண்டு போயிடும். ரொம்ப புனிதமாக மாற்றக்கூடிய தருணமாகவும் சனி பகவான் இப்பொழுது உங்களுக்கு நல்ல செயல்பாட்டில் இருக்காருங்க. வேலை சுமை மட்டும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். வேலை பளு இருக்கிற மாதிரியான சூழ்நிலை, நிறைய வேலை செய்கிற மாதிரியான அமைப்பு இருக்குது. அது உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ வேலை செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ மன நிம்மதியும் கிடைக்கும், பொருளாதார மாற்றம் கிடைக்கும், உழைத்தவர்கள் என்ற பேர் புகழ் கிடைக்கக்கூடிய தருணமாக மாற்றி கொடுக்குறாருங்க.
செவ்வாய் பகவானை பொறுத்த வரையிலும் சூழ்ச்சி ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு எப்படியோ சூழ்ச்சிகளை உருவாக்கக்கூடிய அமைப்பில் மற்றவங்க இருக்கிறாங்க, கூட இருக்கிறவங்க. அதாவது இந்த இரத்த பந்த உறவுகள்லாம் அதை ரொம்ப பண்ணுவாங்க. ஏன்னா செவ்வாய் சரியில்லைன்னா அப்படித்தான் பிரச்சனைகள் ஏற்படும். கூடயே இருந்துக்கிட்டு நமக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருப்பாங்க. எதனால் பிரச்சனைன்ற அளவுக்கு புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு சூழ்ச்சியால் மாட்டிக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. பேசும்பொழுது ரொம்ப நிச நிதானமாக பேசுங்க. அந்த உறவுகள் உங்களுடன் உண்மையாக இருக்கிறாங்களான்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு பழகுங்க. வேற வழி கிடையாது. நான் எப்படிங்க தெரிஞ்சுக்கிறதுனா தெரியுங்க. கண்டிப்பாக பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுற மாதிரி என்னதான் பழகுனாலும் சுயரூபம் வெளிப்படாமல் இருக்கவே இருக்காது. அதனால் அவங்கள பற்றி கொஞ்சம் நல்லா அழுத்தமாக ஆழ்ந்து சிந்திச்சிங்கன்னா அவங்க கூட இருக்கிறவங்க யார் உங்களுக்கு துரோகம் பண்ணுறாங்கன்னு பார்த்தா டக்குன்னு தெரிஞ்சிடும். அந்த அளவிற்கு ஒரு மாற்றம், மனமாற்றமானது மனசுக்குள்ளே உங்களுக்கு திடத்தை கொடுக்குதுங்க. ராகு பகவானை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. ஆன்மீக வளர்ச்சி ஏற்படுதுங்க. நிறைய வந்து கற்பனையான சில விஷயங்களை நீங்கள் வந்து செஞ்சு முடிக்கிற மாதிரியான எண்ணங்கள்லாம் ஏற்படும். அதை நீங்கள் செயல்படுத்தினால் அதை வெற்றி காணக்கூடிய தருணமாக ராகு பகவான் இருப்பது சிறப்புங்க. ஆன்மீக பயணம், புதிய வெளிநாடுகளுக்கு போகிறது, வெளியூர் போகிறது, அதை மாதிரியான அமைப்பெல்லாம் ராகு பகவான் கொடுக்குறாருங்க. தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிறாரு. பண வரவு இருக்குது. பொருளாதார மாற்றம், பொருளாதார சிக்கல்லாம் நீங்கிடுது. அதே போல் தொழில் போட்டியால் உங்களுடைய தொழில் முடங்க ஆரம்பித்தது கூட இப்போ புதுசாக உங்களுக்குரியதாக மாறக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. தடைகள் எல்லாம் த இப்போ தகர்த்தெறிஞ்சு நடக்கக்கூடிய செயலாக தான் இருக்குது. எல்லா விதத்திலும் மாற்றங்கள் இருக்குங்க. சாதகமான பலன் தாங்க. நீங்கள் தான் அதை சரியாக அமைச்சுக்கணும். அதே போல் கேதுவை பொறுத்தவரையிலும் நிறைய மாற்றங்கள் இருக்குது. பழைய நினைவுகளை விட்டுட்டு வெளியே வரணும்னு தான் சொல்கிறாங்க. பழசை நினைக்காதீங்க. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். இயற்கை உங்களை அரவணைச்சு செல்லக்கூடியதாக தான் இருக்குது. அதனால தான் எல்லா இடத்திலும் பெரிய பிரச்சனைகள் இல்லாமல் ஏதோ சின்ன சின்னதாக வரும். அது அப்படியே அதுவே சரியாகக்கூடிய தருணமாக மாறும் பொழுது உங்களுக்கு இயல்பாகவே பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. எல்லா விதத்திலும் மாற்றங்களை உங்களுக்கு கேது பகவான் கொடுப்பது சிறப்பான ஒன்று தாங்க. ஆன்மீகத்தின் மீதெல்லாம் நிறைய எண்ணம் வைங்க. என்ன எனக்கு இவ்வளோ பிரச்சனை கொடுக்குற, நான் கோயிலுக்கே போக மாட்டேன் அப்படிலாம் சொல்லாதீங்க. கோயிலுக்கு போங்க, சரியான உங்களுடைய நிலைமையை சொல்லுங்கள், தெய்வத்திடம் சொல்லுங்கள், வேறு யார்கிட்டையும் சொல்லாதீங்க. வெளியே இருக்கவங்ககிட்டலாம் சொன்னால் உங்களுக்கு ஏதாவது நல்லது நடந்துன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நடக்காது. எப்படியா இருந்தாலும் அதை காட்டிலும் மேலே பிரச்சனை அதிகரிக்கக்கூடிய தருணமாக இருக்கும். சுத்தமாக பிரித்து விட்ருவாங்க. அதனால் முடிந்த வரையிலும் உங்களை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஹனுமன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. ஹனுமன் வழிபாடை நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. ஈஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. திங்கட்கிழமை போங்க, வெள்ளிக்கிழமை போங்க, ஞாயிற்றுக்கிழமை போங்க. இதை தொடர்ந்து போயிட்டு வந்துட்டு சும்மா போயிட்டு கையெழுத்து கும்பிட்டுட்டு அங்கே கொடுக்கக்கூடிய திருநீரை வாங்கி நெத்தியில் பூசிக்கிட்டு வாங்க. உங்கள் பிரச்சனையெல்லாம் படிப்படியாக நீங்கிடும். இதுதாங்க இறைவன் செயல். அதனால் இப்போ நடக்கக்கூடிய சூழ்நிலையை அடாப்ட் பண்ணி எடுத்துகிட்டு போனீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு பொற்காலமாக அமையுதுங்க.